வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். மிடில் ஓவர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 25-30 பந்தில் ஒரு 4 கூட வந்து குஜராத் டைட்டன் அணியால் வந்து அடிக்க முடியலை. ஒரு 15 ஓவர்லேயே வந்து கேம் வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். என்னதான் வந்து குஜராத் அணி வந்து கடைசி வரைக்கும் வந்து பேட் பண்ணியிருந்தாலுமே கூட அந்த 15வது ஓவர்லேயே வந்து அவ்வளோதான் போச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து தோல்வி வந்து உறுதியாயிருச்சு. இந்த கேமில் ஒரு சைடு பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே பேட்டர்ஸ் போட்டு பொல பொலன்னு பொளந்து கட்டிட்டாங்க. மெயினாக இப்போதைக்கு வந்து சிஎஸ்கேல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது ஓப்பனிங் தான். ருத்ராஜ் கெய்க்வாட் வந்து 36 பந்தில் 46 ரன்னு. இவராச்சும் வந்து கொஞ்சம் சுமாராக தான் ஆடுறாரு. இன்னொரு புறம் வந்து ரச்சின் ரவீந்திரா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஆடிட்டு இருக்கார். அவர் வந்து ரொம்ப அதிகமான ஸ்ட்ரைக் ரேட்டோட ஆடிட்டு இருக்காரு. 230 ஸ்ட்ரைக் ரேட்டோட வந்து ஆடி இருக்காரு இந்த கேமில். 20 பந்தில் 46 ரன்னு, 6 4 3 6 பிரித்து மேய்ஞ்சிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து ரஹானே கொஞ்சம் சொதப்பியிருந்தாலுமே கூட தூபே, மிச்சல் இவங்களாம் வந்து செம்மையாக வந்து ஆடி இருப்பாங்க. சமீர் ரிஸ்வி யங் பிளேயரான இவருக்கு வந்து பேட்டிங் ஆடுற வாய்ப்பு கிடச்சி 6 பந்தில் 14 ரன், 2 சிக்ஸர்களை வந்து பறக்க விட்டுருக்காரு. ஸோ சிஎஸ்கே பார்த்தீங்க அப்படின்னா 20 ஓவர் முடிவில் 206 ரன் வந்து அடிச்சிருப்பாங்க. அடுத்த அண்ணா குஜராத் அணிக்கு ஆரம்பமே அதிர்ச்சி தான். ஏன்னா கில்லு 8 ரன்லையும் சஹா 21 ரன்லையும் வந்து அவுட் ஆயிருப்பாங்க. 200க்கு மேலே இந்த மாதிரி டார்கெட் இருக்கிறப்ப கில் வந்து கண்டிப்பாக அதிரடி ஆடி இருக்கணும், டீம் அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போயிருக்கணும். ஆனால் கில் வந்து அதை தவறிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து சாய் சுதர்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா தடவு தடவுன்னு தடவ ஆரம்பிச்சிட்டார். ஸோ T20யில் போயிட்டு வந்து அவர் வந்து ஓடிஐ இன்னிங்ஸ் மாதிரி ஆடி 31 பந்தில் 37 ரன் அடிச்சிருப்பாரு. ஆனால் 3-3 4 மட்டும் தான் வந்து அடிச்சிருப்பார். அவரும் என்னென்னமோ ட்ரை பண்ணுறாரு, 4 போகவே இல்லை. விஜய் சங்கர் 12 ரன்னு, அப்புறம் வந்து மில்லரும் வந்து தடவுறாரு. ஸோ இந்த மாதிரி யாருமே வந்து ஒரு இன்டென்ட்டோடய வந்து ஆடலை. அதாவது டார்கெட் வந்து 207 அப்படிங்கிறப்ப எந்த ஏதாச்சும் ஒரு பிளேயர் பார்த்தீங்கன்னா 4 6ன்னு அதிரடி காட்டணும். ஆனால் யாருமே வந்து அதிரடி காட்டாமல் ரொம்ப மொக்கையாக ரொம்ப சுமாராக பார்த்தீங்கன்னா குஜராத் டைட்டன் வந்து ஆடி இருப்பாங்க. அதில் ஒரே ஒரு ஆறுதல் என்னென்னா சாய் சுதர்ஷன் ஏதாச்சும் பண்ணுவார்னு பார்த்தா 15வது ஓவரில் அவரும் வந்து வெளில போனார். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து அப்போவே வந்து சிஎஸ்கே ஜெயிச்சிட்டாங்க அப்படிங்கிறது வந்து உறுதியாயிருச்சு. இந்த கேமில் ஜெயிச்சதன் மூலமாக சிஎஸ்கே இப்போ வந்து பாயிண்ட்ஸ் டேபிளில் ஃபஸ்ட் பிளேஸ் வர போயிருக்காங்க. நன்றி.